Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை. இன்று தேய்பிறை அஷ்டமி. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. இன்னைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் வந்து மாறிட்டாரு, பாக்கியத்துல இருக்காரு. ரொம்ப ஒரு அற்புதமான நாள். ஸோ இந்த பாக்கியத்துல சந்திரன் இருக்கிற அன்னைக்கு இன்னைக்கு சனிக்கிழமை வேற இல்லையா, கண்டிப்பா காகத்திற்கு அன்னமிடுவதோ இல்லை வந்து நம்ம நவகிரகத்துல போய் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுவதோ ரொம்ப நல்லது. ஆஹ் அவசியம் இன்னைக்கு வந்து இந்த மேஷராசிக்காரர்களுக்கு எனக்கு இந்த பழக்கம்லாம் இல்லை, நான் விட்டுட்டேன், இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்றவங்க கொஞ்சம் மாத்திக்கோங்க. உடல் ஆரோக்கியத்திற்காக நம்ம சில கிழமைகள் சில நாள்ல எல்லாம் இதெல்லாம் பெரியவங்க அது முன்னாடி வச்சுருந்தாங்க. ஸோ இன்னைக்கு நல்லா உங்களுடைய உடம்பை பேணி காக்கிறதுக்கான ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு அதை மீண்டும் நீங்கள் வந்து ரிவைவ் பண்ணுறது அப்படின்லாம், ஸோ உங்கள் பாடியை ரெஜினுவேட் பண்ணுறதுக்கான ஒரு நாள். மேஷராசி அன்பர்கள் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வீக்கெண்ட் தான், சாட்டர்டே. ஸோ லேடிஸும் வீட்டில் நல்லா சாப்பிட்டோமா தூங்கினோமான்றங்க. அஷ்டமியில் சில பேருக்கு ஒரு டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். அதனால் இன்னைக்கு காலையிலேயே நவக்கிரக வழிபாடை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எந்த விதமான ஒரு மன சஞ்சலங்கள் எதுவுமே கிடையாது. ரொம்ப ஹாப்பியான ஒரு டே. சந்திரன் வந்து கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு எட்டுல தான் இருக்கார். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சின்ன சந்திராஷ்டமமாக அமைகிறது. ஸோ முக்கிய முடிவுகள், முக்கிய விஷயங்களை இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ஆஹ் ரிஷபராசி அன்பர்கள் இன்னைக்கு அஷ்டமி திதியில அகோர வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போடுவது நல்லது. மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியில பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்கலாம். சந்திர மங்கள யோகம் இருக்கக்கூடிய ஒரு நாள். செவ்வாய் சந்திரனின் பார்வையிலையும் சந்திரன் செவ்வாயின் பார்வையிலையும் இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து சந்திர மங்கள யோகம்னு சொல்றது. ஸோ இந்த தேய்பிறை அஷ்டமி சனிக்கிழமையாக இருக்கக்கூடிய இன்றைய நாளில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்கினால் கடன் தொல்லைகள் தீரும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து புதுசாக ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். தேய்பிறை அஷ்டமியில சனிக்கிழமையில இன்னைக்கு இந்த ஆகர்ஷண பைரவரை வணங்குறதுனால நிறைய செல்வம் சேரும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகலாம். ஸோ கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமியில அதுவும் பாக்கியத்துல சூரியன் ராகு சுக்கிரன் இருக்கிறாங்க. கொஞ்சம் நம்ம பெண் தெய்வ வழிபாடுகளை செய்யலாம். நம்ம வந்து கிராம தேவதைகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த கிராம தேவதைகள்ல வந்து நீங்கள் போயிட்டு உங்கள் ஊரில் எல்லையம்மன் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது காளி இருக்கலாம். அந்த மாதிரி எல்லையம்மன் காளிக்கெல்லாம் இன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு மிகவும் ஒரு அஷ்டம சனி இருக்குது, அதே மாதிரி பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கும் நல்ல பரிகாரமாகும். சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியன், ராகு, சுக்கிரன், ஸோ இந்த கிரக சேர்க்கை மற்றும் ஏழாம் இடத்தில் சனி புதன், சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லா நிறைய விஷயங்கள் வந்து சாதகமான பலன்களே இருக்குது. பட் இன்னைக்கு ஏதாவது முக்கியமாக கையெழுத்து போடணும், இல்லை லேண்டு விஷயமா யாராவது போய் பார்க்கணும், இல்லை சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது பார்க்கணுன்னா இதெல்லாம் நம்ம தவிர்க்கிறது நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் இந்த அஷ்டமி திதியில் சற்று மன கிளேசங்கள் இருக்கலாம். சந்திரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதனாலும் குரு வந்து பத்தாம் இடத்தில் இருப்பதனாலும் இன்னைக்கு நவகிரக வழிபாடுகள் செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் நிறையா இருக்கும். செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருப்பதனால் அலுவலக ரீதியாக சில அலைச்சல்களும் பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடலாம். ஏழாம் இடத்தில் சுக்கிரன், ராகு, சூரியன் நல்ல ஒரு திருமண வாழ்க்கை மற்றும் இந்த கிரக சேர்க்கையில் உங்களுடைய காதல் வாழ்க்கை வெற்றி அடைய வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும், எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடையும். துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நிறைய செலவுகள் காத்திருக்கிறது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் தன லாபத்தை கொடுத்தாலும் கூட அதற்கேற்ற செலவுகளையும் கொடுக்க இருக்கிறார்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. தேய்பிறை அஷ்டமியான இன்றைய நாளில் பைரவரை சென்று தரிசனம் செய்யலாம். பைரவருக்கு இன்று முந்திரி மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய சத்ரு இருக்கக்கூடியவர்களுக்கு சத்ரு நாசனமாகும். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சொத்து விவகாரங்கள் மற்றும் கடன் தொல்லைகள், பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்களும் மாறும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை மாற்றங்கள் மற்றும் வேலை தேடுதலுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடும். இன்று தேய்பிறை அஷ்டமியில் வீரபத்ரரை வணங்கலாம். தனுசு ராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் சந்திரன், ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது காதல் வாழ்க்கை வெற்றி அடையும். புதிய காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு மனதிற்கு நிறைவாகவே அமையும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன லாபத்தை கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். புதிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இன்று மன நிறைவான நாளாக அமைகிறது.
மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று செலவுகளை கொடுக்கலாம். பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் இன்று அனுகூலமாகவே அமைகிறார்கள். தேய்பிறை அஷ்டமியான இன்று பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் நல்ல சந்தோஷங்களும் நண்பர்களால் நன்மைகளும் ஏற்படும். குழந்தைகளால் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளிடமிருந்து இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. மனதிற்கு நிறைவும் உண்டு. மீனராசி அன்பர்கள், இன்று சகோதர சகோதரிகளிடமிருந்து உங்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று இவர்களை நீங்கள் விலகி நிற்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்கள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதில் ஒத்தி வைக்கலாம். இன்று தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்து பிரத்யங்கரா தேவி மற்றும் சரபேஸ்வரருக்கும் தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். மீனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்று புதிய நண்பர்களிடத்திலிருந்து சற்று விலகி இருப்பது நல்லது. இன்றைய நாளில் ஆஞ்சநேயரினுடைய அர்ச்சனை மற்றும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் நன்மையை தரும்.